ஆகஸ்ட் பதினைந்தில் அரசு மேற்கொள்வதற்கும் பிடி ஆசிரியருக்கு மற்றும் பிஆர் பிஆர்டி ஆசிரியருக்கு வணக்கம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோன்னா, இப்போது செலக்ட் ஆகிருக்கிறவங்க நம்ம சிவிக்கு போகும்போது ஒரு செட்டு ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அதில் ஒரு செட்டு ஜெராக்ஸு எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் சென்னைக்கு தான் கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? சிஓ ஆஃபீஸ்லாம் கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் எடுத்து வச்சுங்க, அங்கே கேட்பாங்க, கொடுப்போம். அடுத்த சிஓ ஆஃபீஸ்க்கு வந்த பிறகு அவங்க ஒரு அவரும் ஒரு லெட்டர் கொடுப்பாரு. அதை வாங்கிட்டு போயிட்டு தான் நம்ம பள்ளியில் ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்டு ஆக போகிறோம். ஓகேங்களா? பத்து நாள் ட்ரைனிங் இருக்குது. பத்து நாள் ட்ரைனிங்கும் நம்ம வந்து அட்டன் பண்ணணும். அதனால் வந்து மேக்ஸிமம் தமிழ் வந்து இன்றைக்கி விட்டுருவாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, அன்றைக்கி விட்டுருவாங்க. அப்படி விடலைன்னா ஐந்தாம் தேதி விட்டுருவாங்க. ஐந்தாம் தேதி விட்டுட்டாங்கன்னா ரிவைஸ்டு தமிழுக்கு இருக்குது. ஏன்னா போஸ்டிங் அதிகம் இல்லையா. விட்டுட்டு நமக்கு ஒன்பது பத்து அல்லது பன்னிரெண்டு இந்த மூன்று நாட்களில் கண்டிப்பாக நம்மளை கூப்பிடுவாங்க. டேட்டு அறிவிச்சிடுவாங்க. அறிவிச்சிட்டு நம்ம வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு ஜாயின் பண்ண போகிறோம். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? சென்னை கார்ப்பரேஷன் அந்த பள்ளி இருக்கிறவங்க அது அதுலேயே பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ஐந்தாண்டு வரைக்கும் நம்ம எங்கேயும் மாறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு வருஷம், அதாவது இரநூத்தி இருபத்தி நாலு நாட்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த இரநூத்தி இருபத்தி நாலு நாட்கள் லீவோடு சேர்த்து அது ரெண்டு வருஷம் வந்துடுது. ஓகேங்களா? அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம என்ஜாயாக இருப்போம். நம்ம அடுத்ததாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அரசு பள்ளியை மேற்கொள்ள போகிறோம். ஓகேங்களா? எந்த ஒரு இதுவும் இல்லை. ஓகேங்களா? நம்ம பயப்பட தேவையில்ல. இப்போது வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட் இருக்கிற அனைத்து ஆசிரியரும் கூப்பிடுவாங்க. அடுத்ததாக ரெண்டாவது ப்ரொஃபஷனலிஸ்ட் விடுவாங்க. ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும். நமக்கு இந்த மாதத்தில் இந்த மாதத்திற்குள் ஓகேங்களா பதினைந்து நாட்கள் சேலரி கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்த மாதம் சேர்த்து தான் நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து பாருங்க. ஓகேங்களா? என்ன டவுட்டாக இருந்தால் பேசுங்க, எதுவாக இருந்தாலும் கொடுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து அனைவரும் ஆசிரியர் ஆக போகிறோம். பிடி பிஆர்டி எல்லாருக்கும் மனசு வலிக்கும். ஏன்னா கடைசியில் சிபிக்கு போயிட்டு வந்தோம், நமக்கு வரலே அப்படின்னு இருப்பாங்க. அவங்களுக்கும் இருக்கு, வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அவங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வணக்கம் சார். வணக்கம். வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா கடைசியில் இருக்கும், நாங்கள் சிபிக்கு போய் வந்தோம் இல்லைன்றதுக்காக இருந்தாலும் முதல்வர் ஐயா கல்வி அமைச்சர்கள் மனத்து வைத்தால் இந்த வித் ஹெல்டு, அது மட்டும் இல்லாமல் இன்எலிஜிபிள், அது மட்டும் இல்லாமல் சில இல்லாத வர மாட்டாங்க.
ஏய், மேல இருக்கிற நொண்டு நொண்டு.
ஓகேங்களா? அந்த இடத்துல அவங்களுக்கு தவறு எந்த என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ நீங்கள் போனால் நமக்கு கிடைக்காதுன்னு தெரிஞ்சவங்களுக்கும் வரமாட்டாங்க. இல்லை சிவிக்கு வந்திருப்பாங்க, ஏன்னா சிவியில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த இடத்துல நிற்கிறவங்களுக்குலாம் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு இல்லை நமக்கு அவங்களுக்கு ரெண்டாவது சிவி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதை பாருங்கள், என்ஜாயாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
இங்கதான் உள்ளதான் போறோம்.
நம்ம இந்த மாதத்தில் அரசு பணியை மேற்கொள்ள போகிறோம். இதில் நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதத்தில் பதினைந்து நாட்கள் சேலரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் வந்து சென்னையில் நம்ம மாவட்டத்திலே போடுவாங்க. சிலர் மாவட்டம் கம்மியாக இருக்கிறதால ஓகே, இந்த தென் தமிழ்நாடு பகுதியில் வேகன்சிலாம் இல்லாத இல்லையா?
போ, போயிட்டு வா.
ஸோ அது எனக்கு தெரியல, பாருங்கள். உங்களுக்கு கமெண்ட் இருந்தால் சொல்லுங்கள். இந்த மாடல் ஸ்கூல் இருக்கிறவங்க ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாவட்டத்தில் ரெண்டு மாடல் ஸ்கூல் இருக்குது. ஆனால் காஞ்சிபுரத்தில் எட்டு வேகன்சி இருக்குது.
மேல ஏறக்கூடாதுடா.
ஓகேங்களா? ரெண்டு தேவை, எக்ஸ்ட்ரா ஆறு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
மேல ஏறக்கூடாது. நண்டு இருக்கு பாரு, பாரு, அது மேல இருக்கு மரம் பிடிச்சி மரம் பிடிச்சி காத்து.
நம்ம சிறப்பாக பணியை மேற்கொள்வோம், நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? யார் கேஸ் போடுறாங்க ஒன்று, அதுக்கப்புறம் இந்த கிராஸ் மேஜரு, அது வந்து கிராஸ் மேஜருன்னா அது தெரியல, அது விட்டுட்டாங்க இல்லையா? இனிமேல் கிராஸ் மேஜர்லாம் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். நம்ம ஆர்டர் வாங்கிட்டு ஸ்கூலில் ஜாயின் பண்ணுவோம். இந்த மாதத்தில் ஆகஸ்ட்டு பத்தொன்பது இருபதுல அட்டனஸில் கையெழுத்து போடும், நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் உறுதி. ஏன் என்றால் தமிழுக்கு தமிழுக்கு மூணாம் தேதி விட்டுட்டு பன்னிரெண்டாம் தேதி ரிவைஸ்டு விட்டுட்டாங்கன்னா ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. சரிங்களா? மேக்சிமம் தமிழ் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா நிறைய பார்த்துட்டு வந்திருக்காங்க. பதினாறாம் தேதி விட்டாங்க, போன மாதம் பதினாறாம் தேதி பாட்னி ஜுவாலஜி விட்டாங்க. ஸோ அதனால அதிகமாக போயிட்டே இருக்கிறதால எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஏய், மேல ஏறக்கூடாதுன்ற மேல மேல ஏறு.
நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறவங்க பாருங்க.
இந்தா, சரி, போ.
வித்தில்டு இருக்கிறவங்க உங்கள் சர்டிஃபிகேட்டை கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுங்க.
மேல
ஒரு செட்டு ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் கார் வச்சுக்கோங்க, காராவது ஏதாவது ஒன்று வச்சுங்க. நீங்கள் கெத்தாக வந்து இறங்குங்க. உங்கள் மாவட்டத்தில் வச்சாலோ அல்லது சென்னையில் வச்சாலோ கெத்தாக வந்து இறங்குங்க.
என்ன மேல ஏறி என்ன பண்ண போற நீ?
பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் நமக்கு லாபம்.
அடிச்சிருவாங்க பாட்டி.
ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம அரசு பணியை மேற்கொள்ள போகிறோம். நம்ம வாழ்க்கை இனிமேல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் சரிங்களா? அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போடுறேன். நம்ம வந்து பைசாலாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். நீங்களாம் அதெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் ஏன்னா அரசாங்கம் ஒரு ரூபா கூட வாங்காது. அரசாங்கம் அதுக்கு முன்னே வாங்கிச்சோ என்னவோ எனக்கு தெரியாது. இப்போ இருக்கிறது எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நமக்கு வந்து லைஃப் வந்து கிடைக்குது. ஸோ அது பிரகாரம் பார்ப்போம். ஆல் the best அனைத்து ஆசிரியருக்கும். நன்றி, வணக்கம். ஓகேங்களா? இன்னும் நமக்கு இன்னும் ரெண்டு வார காலத்தில் நம்ம அரசு அட்னஸில் கையெழுத்து போடும்.
ரொம்ப அட்டகாசம் ரொம்ப.
நன்றி, வணக்கம்.